பணம் சம்பாதிக்கணும் ஆசை இருக்குல்ல, இருக்கா? உண்மையை ஒத்துக்கோங்க, இருக்கா இல்லையா? இப்போ உங்ககிட்ட நிறைய பணம் இருந்தா என்னங்க பண்ணுவீங்க? நிறைய நல்லது பண்ணுவோம், கரெக்டா? இப்போ கெட்டவங்க கிட்ட நிறைய பணம் இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? கெட்டது பண்ணுவாங்க. சோ உலகத்துல பிரச்சனை நல்லவங்களாலேயா கெட்டவங்களாலேயா? நல்லவங்களால தான். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாம் பணம் சம்பாதிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா நடுவுல திடீர்னு இந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் பிசினஸ் டெவலப் ஆகாம போறதுக்கு இவங்களா தான் காரணம். ஏன் தெரியுமா? ஏன்னு கேளுங்களேன். இவங்க படம் எல்லாம் பாத்திருக்கீங்களா நீங்க? சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க பார்த்த ஏதாவது ஒரு படத்துல இன்னைக்கு தேதி வரைக்கும், அந்த காலத்து 3 வயசுல இருந்து பார்த்து இப்ப வரைக்கும் பார்த்த எந்த படத்துலயாவது ஏழை வில்லனை பார்த்திருக்கீங்களா? இல்லையே. எல்லா படத்திலயுமே வில்லன் பணக்காரனாவே தான் காட்டுவான். நம்ம ஹீரோ எப்பயுமே ஏழையாவா தான் இருப்பார். அவர் கஷ்டப்பட்டு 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 வேலை செஞ்சு ஒரே ஒரு சிங்கிள் பாட்டு ஒண்ணு போடுவாங்க, அதுல பணக்காரன் ஆயிடுவாங்க. கரெக்டா? இப்படி படத்தை பார்த்து படத்தை பார்த்து நம்ம மைண்ட பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப ஐயா பேசினார் பாருங்க, அந்த ஒரு 40 வருடம் அந்த கடின உழைப்ப மலை மேல ஏறும்போது யாருமே பார்க்கல. இந்த பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. மேல வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா பணம் வேணும். பணம்ன்றது ஒரு ஃபியூவல். அதை எப்படி அச்சீவ் பண்ணணும்னு தெரியும். அதுக்காக தான் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கம்பெனில வேலை பார்த்துருக்கலாமே. 1ஆம் தேதி ஆனா சம்பளம் வந்திருக்கும். கரெக்ட் தானே?